அரசாங்க உத்தியோகத்தர்களை குறைப்பது தொடர்பிலான எதிர்பார்ப்பு இல்லை என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார் அரச சேவையில் மக்களை விளைத்திறனுடனும் வினைத்திறனுடனும் ஈடுபடுத்துவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு அரசாங்கம் உத்தியோகத்தர்களை குறைப்பது தொடர்பான எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை சுகாதார அமைச்சின் கீழ் நிலையில் உள்ள பெரும்பாலான ஆட்சேர்ப்புகள் சேவைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன எவ்வாறு ஆட்சேர்ப்பு நடந்தாலும் அரச பணியில் இணைந்து அதன் மூலம் வாழ்க்கையினை திட்டமிட்ட சிலர் வங்கி கடன் பெற்றிருக்கின்றனர் ஆனால் அவர்களுக்காக அரசாங்கம் அதிக பணம் செலவிடுகிறது பொது சேவையானது பொதுமக்களுக்கு அதிகபட்ச சேவையை வழங்க நிர்வகிக்கப்படுகிறது அரச சேவை மிகவும் சுமையாக உள்ளது அதற்கான அரச ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்பது அர்த்தமல்ல எனவும் அவர் கூர்மையில் தெரிவித்தார் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி எங்களுடைய கட்சி இலங்கை தமிழர் கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூடி ஒரு மாவத்திர மாவை சேனாதிராஜா அவர்கள் பதவி விலகியதை தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு ஸ்ரேஸ்தவதுவராக இருக்கின்ற பதில் தலைவராக எம்ஜிஆர் காலத்திற்கு கடமையாற்றுமாறு தெரிவு செய்திருக்கிறார்கள் இந்த அடுத்த மாநாடு வரையில் இந்த பணி தொடரும் அது அதன் பற்றிய க இடைப்பட்ட காலத்துக்குள்ளே குறிப்பாக அடுத்து வரும் ஜனவரி மாதத்துக்கு மேலாக அடுத்த ஆண்டில் இரண்டு தேர்தல்கள் குறிப்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் நிகழ இருப்பதால் இடைப்பட்ட காலம் கட்சியினுடைய தொய்வில்லாத செயற்பாடுகள் அமைய வேண்டும் அதற்கான அந்த வகையிலே அவற்றை செயற்படுத்தி தொடர்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் மேற்கொள்ள வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கிறது அந்த வகையில் முதலாவதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை பொறுத்த வரையிலே கடந்த இரண்டு வருடத்திற்கு முன்னாக வேட்பு மனுக்கள் கூறப்பட்ட அந்த தேர்தல் நடைபெறவில்லை அது ரத்தாகும் என்றால் புதிய வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது அங்கே கட்சியிலேயே பொறுத்தவரை கட்சியை பொறுத்த வரையில் ஒரு கருத்து தவறாக சரியாகவோ இருக்கிறது ஏற்கனவே இருப்ப இருப்பவர்களுக்கு மட்டும்தான் கட்சி வாய்ப்பளிக்கும் என்பதாலே புதியவர்கள் அல்லது இளையவர்கள் கட்சியோடு இணைந்து அங்கத்துவமாக சேர்ந்து உள்ளூர் உள்ளூராட்சி மன்றங்களிலே பணியாற்றுவதற்கு அரசியல் ரீதியாக ப பணியாற்றுவதற்கு வருவது பின்னிக்கிறார்கள் என்பது ஒரு தகவலாக எனக்கு இருக்கிறது ஆகவே உண்மையாக சொன்னால் இந்த தேர்தல் முறையிலே இருக்கக்கூடிய இருபத்தைந்து வீத மகளிர் மற்றும் இருபத்தைந்து வீத இளையோருக்கான ஒதுக்கீடுகளுக்கான போதிய வேட்பாளர்கள் எங்களிடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை இருந்தாலும் எல்லா இடங்களிலும் பொருத்தமானவர்கள் நிச்சயமாக முன்வர வேண்டும் இந்த கட்சியோடு இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் அடிப்படை தேவைகளை மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களிலே சேவையாற்றுவதற்கு எங்கள் கட்சியோடாக சேவையாற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முதலிலே நான் விரும்ப விரும்புகிறேன் குறிப்பாக அவரவரே இருக்கக்கூடிய அவர்களுடைய பகுதிகளிலே இருக்கக்கூடிய மூலக்கிளைகள் மூலமாகவோ அல்லது தொகுதிக்கிளை மூலமாகவோ அவர்களை விண்ணப்பித்து அங்கத்துவத்தை உடனடியாக இன்னும் இரண்டு வாரங்களுக்குள்ளே சேர்ந்து கொண்டால் கட்சியோர் தீர்க்கமான நல்ல முடிவு எடுக்கும் நல்லவர்களை தெரிவு செய்யும் ஆற்றல் உள்ளவர்களை அறிவுள்ளவர்களை கல்வி கற்றவர்களை இளையோரை மகளிரை தெரிவு செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் ஆகவே மீண்டும் ஒரு முறை எங்களோடு இணைந்து நான் கட்சியை பற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் ஒரு வடகிழக்கு இணைந்த வகையில் தமிழீழத்திலே க எல்லா மாவட்டங்களிலும் கட்சமை கட்டமைப்பு ரீதியாக இயங்குகின்றதும் எல்லா மாவட்டங்களிலும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை கண்டு கொண்டுள்ள ஒரு கட்சியுமாக ஒரே ஒரு கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி இருக்கிறது மற்றபடியும் உள்ளூராட்சி மன்ற நிர்வாகத்திலே அனுபவம் உள்ளவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள் முன்னிலே உள்ளூராட்சி மன்றங்களிலே பா அங்கத்தவராக இருந்தவர் குறிப்பாக தலைமைத்துவம் வைத்த எளிய சந்ததியினர் இருக்கிறார்கள் அவர்களோடு சிறந்து ஒரு அணியாக நாங்கள் இந்த வடக்கு கிழக்கிலே குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே இடம்பெற்ற தொய்வு அல்லது நாங்கள் எதிர்பாராத விதமாக இந்த தமிழ் தேசியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று இதுவரையிலே தமிழ் கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து அவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் நிலைப்பாட்டிலிருந்து சிங்கள தேசியத்தோடு அரசோடு பேசுகின்ற பேரம் பேசுகின்ற நிலையில் ஒரு நிலையில் ஒரு மாற்றம் அல்லது தொய்வு ஏற்பட்டிருக்கிற நிலையிலே அந்த இடத்துல இருந்து மீளெழுந்து உள்ளூராட்சி மன்றத்தின் தேர்தல் தேர்வு மூலம் நாங்கள் மீளெழுந்து எங்களை நிலைநாட்டி கொள்வதற்கான சூழலை உருவாக்குவதற்கு எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்பதுதான் என்னுடைய முதல் கடமையாக இருக்கிறது ஆகவே மீண்டும் மகளிர் இளையோர் எல்லோரும் எங்களுடைய கட்சியில் இணைந்து கொள்ள வேண்டும் வரையிலே அவர்களுக்கு பொருத்தமானவர்களை நாங்கள் வேட்பாளர்களாக வாய்ப்பளிப்போம் என்பதையும் முதலில் கூறி வைக்க விரும்புகின்றேன் அடுத்து பொதுவாக பொதுவாக இந்த அரசியலில் சொல்லப்போனால் இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கோடு எதிரான நிலைப்பாடு எடுக்கவில்லை நடுநிலைமையான நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறோம் எந்த அரசாங்கம் வந்தாலும் அவர்கள் அரசாங்கம் தான் நாங்கள் தமிழ் இனம் ஒரு தனித்துவமான இனமென்ற அடையாளத்தோடு நிற்க வேண்டும் என்றது எங்களுடைய கொள்கை நாங்கள் முக்கியமாக எங்கள் நிலம் மொழி கலாச்சாரம் அவற்றுடைய தனித்துவத்தை பேண வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற அரசியலத்தை செய்து வந்திருக்கிறோம் இப்பொழுது தெற்கிலே ஜனாதிபதிகளுக்குள்ள பாதுகாப்பு குறைக்கப்படுகிறது இங்கே பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்ற நிலையிலே குறைக்கப்படுகிறது ஆக இந்த இந்த நிலையிலே இங்கேயும் ஒரு அரசாங்கத்துக்கு ஆயுத பரிமாத நடவடிக்கை எடுக்கும் செயல்படும் என்ற எந்தவிதமான விதமான சிந்தனைக்கும் வாய்ப்பில்லை வசதி இல்லை எதிர்பார்க்கவும் முடியாது அந்த வகையில் இங்கே ஒரு பாதுகாப்பற்ற நிலை இலங்கையிலே இல்லை என்றால் எங்களுடைய மா பிரதேசங்களிலே இராணுவம் எங்களுடைய நிலத்தை ஆக்கிரமித்து தொடர்ந்து குறிப்பாக இராணுவம் மட்டுமல்ல விமானப்படை கடற்படை போன்றவர்கள் கூட மங் ம எங்களுடைய பிரதேசத்தில் ஆக்கிரமித்து பிற்பதன் மூலம் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுகிறது குறிப்பாக முல்லைத்தீவு பகுதியில் உதாரணமாக விமானப்படை அந்த முல்லைத்தீவினுடைய கிட்டத்தட்ட ஒரு பகுதியை ஆக்கிரமித்திருக்கிறது அவற்றை விடுவிப்பதன் மூலம் ஒன்று காடு பாதுகாக்கப்படுகிறது அது எங்களுடைய பிரதேசம் சில இடங்களிலே எங்களுடைய மக்கள் விவசாயத்தை மேற்கொண்டு வாழ்வாதாரத்தை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அது இப்பொழுது பறிக்கப்படுகிறது அவை அரசாங்கம் என்ற கருத்தில் கொண்டு அந்த இந்த முப்படைகளும் ஆக்கிரமித்து இருக்கின்ற அந்த நிலங்களை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை கட்சி ரீதியாக நான் முன்வைக்க விரும்புகின்றேன் அடுத்ததாக கட்சியை நாங்கள் சில பேர் உள்கட்சி விமர்சனங்கள் குறைபாடுகள் பேசுகிறார்கள் என்ன பிரச்சனை வந்தாலும் உள்கட்சி பிரச்சனை வந்தாலும் நாங்கள் அவற்றை சமாளித்து சீராக்கி முன்னேறி இருக்கிறோம் என்பதை கடந்த காலத்திலேயே மக்கள் பார்த்திருப்பார்கள் அந்த வகையில் நாங்கள் எதிர்ப்புகள் அல்லது முழு முரண்பாடுகளை சுமூகமாக தீர்த்து கொண்டு முன்னேறி கட்சி ஒரு கட்சியாக கட்டுப்போடு செயல் கட்டுப்பாடோடு செயல்படும் அதற்கான செயல்பாடுகள் நடந்திருக்கின்றன இது ஏன் நடக்கும் என்பதையும் நான் உறுதியாக சொல்லி எங்களுடைய தமிழரசு கட்சியை எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாற்றுள்ள கட்சியை கட்டி காப்பதற்கு அதன் கொண்டுவதற்கு எல்லா மக்களுடைய எங்களுடைய குறைபாடுகள் சில இருக்கலாம் அதற்கு மேவி தனித்துவமான ஒரே கட்சியாக நாங்கள் இருப்பதால் அதை ஆதரித்து எங்களுடைய அரசியலை முன்கொண்டு செல்ல மக்கள் உதவ வேண்டும் முன்வர வேண்டும் அதற்கான க நியாயமான கருத்துக்களையும் நான் எதிர்பார்க்கிறேன் என்பதையும் சொல்லி தொடர்ந்து மகள் எங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் கட்சி எதிர்பார்க்கிறது என்றையும் சொல்லி என்னை பொறுத்த வரையில் அண்மை காலமாக அதில் மிக இந்த தெரிவுகளுக்கு பின்னரான பல விமர்சனங்கள் வருகின்றன நான் இந்த விமர்சனங்களுக்கு பதில் அளிப்பது கிடையாது அது பேச முகநூலோ ஸ்தலமோ நான் பதில்களும் கிடைக்காது பார்ப்பதும் கிடையாது ஆனால் பல விடயங்களில் நான் அறிந்து கொண்டு பல விமர்சனங்கள் பொறாமையினாலும் அது என்னுடைய இளமை காலத்திலே நான் பொறாமைக்கும் காழ்ப்புணர்ச்சியையும் கண்டு வந்திருக்கிறேன் அது கூடாகவே வாழ்ந்திருக்கிறேன் வளர்ந்து வந்திருக்கிறேன் ஆனால் அந்த இதுக்காக ஆனால் அவ்வப்போது பல நல்லவர்களும் பத்து பேருக்கிடையிலே ரெண்டு பேர் இருந்து அதற்கு நியாயங்களையும் சொல்லி வருக வருகிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது இந்த மண்ணிலே இந்த நியாயங்கள் இருக்கிறது என்பதையும் அவர்களுக்கான நன்றியையும் தெரிவித்து தொடர்ந்து எங்களுடைய கட்சி ஆதரவு அளிக்க வேண்டும் நாங்கள் இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவு பவள விழாவை கொண்டாட இருக்கிறோம் அந்த அந்த விழா இந்த முறை மட்டக்களப்பிலே நடைபெற ஏற்பாடு இருக்கிறது ஆனால் மாவ மாவட்ட ரீதியாக நாங்கள் இங்கே அந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்கிறோம் அதில் மக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு வெளிப்படையாக முன்வந்து எங்களுடைய கட்சியை ஆதரிக்க வேண்டும் நாங்கள் அதன் மூலம்தான் ஒரு இந்த நாட்டுக்கும் சர்வதேசத்திற்கும் ஒரு செய்தியை செய்ய சொல்லலாம் தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய சார்பாக பேசக்கூடிய அதிகாரம் பெற்றது ஆணை பெற்றது என்பதை தொடர்ந்து உள்ளூராட்சி தேர்தல் மூலம் நிரூபிக்க வேண்டும் என்பதே அதற்கான மக்களுடைய ஆதரவை வேண்டி நிற்பதாக கூறி நன்றியுடன் முடிவு செய் நிறைவு செய்கிறேன் நன்றி இன்று பிறக்கின்ற இருவ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டை தொடர்ந்து அது சம்பந்தமாக முதலிலே எங்களுடைய அனைத்து உறவுகளுக்கும் புலத்திலும் நிலத்திலும் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு என் சார்பிலும் என்னுடைய கட்சி சார்பிலும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்ள விரும்புகின்ற அதே நேரம் ஒரு அலையாக வெற்றி வெற்றி இந்த ஆட்சியிலே அமைந்திருக்கின்ற அனுராக் குமாரி திசநாயக்க அவர்களுக்கும் அவர்களுடைய அரசாங்கத்துக்கும் கூட எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறோம் அதே நேரம் இந்த ஆண்டிலேயாவது ஒரு எழுபத்தைந்து வருட காலமாக எங்களுடைய கட்சியினுடைய வரலாறும் இருக்கிறது எங்களுடைய தமிழ் மக்களுடைய போராட்டம் அல்லது அவருடைய உரிமை சார்ந்த முன்னெடுப்புகள் தொடர்ந்து வந்திருக்கின்றன அவை அவற்ற எங்களுடைய அபிலாசகளை இலக்குகளை தெரிந்து கொண்ட அன்பகுமார் திசைநாயக்காவும் அவர்களுடைய அரசாங்கமும் எங்களுடைய பிறகு குறிப்பாக இனப்பிரச்சனைக்கான ஒரு சுமூகமான எங்களுடைய தனித்துவத்தை இந்த தமிழ் தேசியத்தினுடைய தனித்துவத்தை பேணக்கூடிய வகையிலான ஒரு தீர்வை அன்ப்குமார் தாசா நாயக்கவும் அவருடைய அரசாங்கமும் வழங்க வேண்டும் என்று இன்று ஒரு வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் என்ற முறையிலும் தனிப்பட்ட முறையிலும் நான் ஜனாதிபதி அவர்களை குறிப்பாக ஜனாதிபதி அவர்களையும் அவர் அரசாங்கத்தையும் வேண்டுகோள் விடுத்து விண்ணப்பித்து கொள்ள விரும்புகின்றேன் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை நியாயமாக பரிசீலித்து அதற்கான முன்முயற்சிகளை எடுப்பார்கள் என்றும் அதனுடைய வெளிப்பாடுகளை தெரியப்படுத்தி எங்களை தனித்துவமாக கணித்து அவர்களோடு நாங்கள் நின்று பேசக்கூடிய எங்களுடைய பிரதிநிதிகள் பேசக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ள நான் விரும்புகின்றேன் எங்களை பொறுத்த வரையிலே தமிழரசுக் கட்சியினுடைய ஆரம்ப காலத்திலே அவர் செல்வா அவர்கள் பதினெட்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அங்குர அர்ப்பண கூட்டத்திலே ஆற்றிய உரையில் தமிழ் மக்கள் இலங்கை வாழ்களில் தமிழ் பேசும் தமிழ் தேசிய இனத்தினுடைய சுயாட்சியை நோக்கியதானோ என்ற ஒரு கருத்தை முன்வைத்து கூட்டாட்சி என்ற சமஸ்டி முறையிலான ஒரு தீர்வை தான் அவர் முன்வைத்திருக்கிறார் நாங்கள் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக அதையே முன்வைத்து அரசியல் செய்து வந்திருக்கிறோம் இப்பொழுது எல்லா கட்சிகளும் கூட எங்களுடைய நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறார்கள் சமஸ்தி என்ற நிலையில்தான் இருக்கிறார்கள் அது அல்ல அது பிரிவினைக்கு விட்டு செல்லும் என்ற கருத்தோடு நாங்கள் உடன்படவில்லை நாங்கள் பிரிவினவாதியும் அல்ல அவை அந்த வகையிலே அந்த கருத்தை முன்னெடுத்து பரிசீலித்து விவாதித்து ஒரு தீர்வுக்கு வர வேண்டும் என்றும் இந்த ஆட்சியை நாங்கள் குறிப்பாக ஒரு பிறந்த மனப்பான்மையோடு மக்களுடைய ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய எளிமையான ஒரு ஜனாதிபதியாக நாங்கள் பார்க்கக்கூடிய அன்றக்குமார் திசா நாயக்கர் இதை கருத்தில் எடுத்து ஒரு இடதுசாரித்து சிந்தனை கொண்டவர் அவ எங்களுடைய உறுத்துக்களையும் வழங்க வேண்டும் என்ற கருத்து அவர்கள் மனதில் இருக்கும் என்று நான் நம்புகிறேன் அந்த வகையில் இதற்கான தீர்வை முன்கொண்டு ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்திய இன ஐக்கியத்தை இந்த நாட்டிலே ஏற்படுத்தியவராக அவர் மெளிர வேண்டும் என்றும் இந்த புத்தாண்டிலே நான் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்க விரும்புகிறேன்